வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் குழந்தைய வீட்டிலே கலராக்கக்கூடிய ஒரு baby lotion தான் செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு ஒரு பங்கு அளவு காய்ச்சி ஆறுன பால் எடுத்துக்கலாம். அது கூட அரை பங்கு அளவு ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக நான் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது கூட நான் விட்டமின் இ கேப்சூல் ஒன்று ஆட் பண்ணுறேன். இது குழந்தைக்கு தேவையான விட்டமின் ஈயை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பேபியோட ஸ்கின் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் சில்கியாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நம்ம செய்கிறத த்ரீ டேஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லி அப்பப்போ செய்யுங்க. பாருங்கள், லோஷன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம உடம்பு ஃபுல்லாகவே குழந்தைக்கு அப்ளை பண்ணலாம். குளித்ததுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். இதை நம்ம யூஸ் பண்ணுறதுனால பேபியோட ஸ்கின் நாள் ஃபுல்லாக நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். பாருங்கள், நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இது கொஞ்ச நேரத்தில் நம்ம ஸ்கின் வந்து அப்சர்வ் பண்ணாது, கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் ரொம்ப நல்லா நாள் ஃபுல்லாக உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இதை இப்படி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி செய்யுங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து மில்லி பாலுக்கு அஞ்சு மில்லி ஆயில் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரே ஒரு கேப்சூல் போதும். குழந்தைய ரொம்ப சீக்கிரமாகவே கலர் ஆக்கக்கூடிய சில வீடியோக்கள் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோஸோட லிங்க் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம child care சேனலில் குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.